மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. பிரச்சாரத்திற்கு குறைந்த நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் முக்கிய கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திமுக வேட்பாளர் செல்வம் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னதாக காலையிலேயே கட்சி தொண்டர்கள் மற்றும் தனது ஆதரவாளர்களுக்கு வெங்கடாபுரம் பகுதியில் சுடச்சுட இட்லி மற்றும் சுடச்சுட கறி குழம்புகளுடன் காலை உணவு பரிமாறப்பட்டு பிரச்சாரத்தை துவங்கினார். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் திமுக கட்சி கொடிகளை ஏந்தி மற்றும் அதன் கூட்டணி கட்சி கொடிகளை ஏந்தி ஊர்வலமாக வந்த செல்வம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளான வேதாச்சலம் நகர், பல்லவன் நகர், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பகுதி, எல்லப்பன் நகர், செவிலிமேடு உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மேலும் பிரச்சாரத்தில் மக்களை கவரும் வகையில் மறைந்த முதலமைச்சர் கலைஞர், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் நடிகர் கமல்ஹாசன் ஆகியோர் வேடமிட்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டார். வழியெங்கும் கட்சி நிர்வாகிகள் வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.
அருமை சகோதரர் நாம் செல்வம் அவர்களை நல்ல உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு இந்த பகுதியை நாடி சகோதர சகோதரிகளே, இல்லங்களிலிருந்து செவிமடுத்து கேட்டுக் கொண்டிருக்கின்ற அன்பு உறவுகளே.